Vijay டெலிவிஷன்ல டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க Baakiyalakshmi serial, Pandian Store season 2 serial ரெண்டு சீரியலோட மகா சங்கமம் தான் இப்போ போயிட்டு இருக்கு. அப்கமிங் எபிசோட் ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த சில photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த போட்டோவை பார்க்குறப்பவே தெரியுது கதிர் ராஜி ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடந்துருச்சு. ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. வரப்போகிற அப்கமிங் எபிசோட்ஸ் எல்லாம் ரொம்பவே பரபரப்பாக இருக்க போகுது. பாக்கியலட்சுமி சீரியல்ல ராதிகா கேரக்டர் நடிச்சிட்டு இருக்க ரேஷ்மா மகா சங்கமம் ஷூட்டிங் ஸ்பாட்ல பாண்டியன் ஸ்டோர் டீம் மெம்பர்ஸ் கூடயும் பாக்கியலட்சுமி சீரியல் டீம் மெம்பர்ஸ் கூடயும் ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த சில photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. கதிர் ராஜி ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடந்து முடிஞ்சிருச்சு. கண்டிப்பா இதனால ரெண்டு வீட்லயும் பெரிய குழப்பங்கள் கலாட்டா எல்லாம் நடக்க போகுது. வரப்போற அப்கமிங் எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மகா சங்கமம் ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த இந்த photos எல்லாம் பார்த்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? வரப்போற இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ்க்காக எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.